ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து கொத்தமல்லி சாதம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு நேரத்துக்கு ஒருத்தருக்கு மட்டும் இது பண்ணுற மாதிரி நான் அளவு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் நான். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம சில பொருட்களெல்லாம் நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். நம்ம தாளிக்கும் போதும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்புலாம் தாளிக்கும் போதும் சேர்க்கணும். வறுக்கிறதுக்கு தேவையானதை தான் ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுப்போம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுப்போம். தனியா, வெந்தயம் ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு வெந்தயம் பிடிக்காதுன்னா அளவை குறைச்சிக்கோங்க. ஜீரகம் ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு நாலஞ்சு மிளகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு. இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது ட்ரையாக இருந்தனால எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் இது வதக்கும் போது விட்டேன் நான். இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லேசாக சுருளாக இதை பண்ணால் போதும். ஏன்னா நம்ம இதை வச்சு சாப்பிட போகிறது கிடையாது. அப்போ அப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அதான் ஒரு சின்ன சைஸ் புளி, ரொம்ப குட்டியாக ஒரு புளியங்கொட்டை சைஸுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் புளி. இதுக்கு அளவாக உப்பு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது காரம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சாதம் போட்டு நல்லா கிளறி, அதாவது ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற மாதிரியும் கிளறிக்கலாம். உரப்பு நல்லா பிடிக்கும் அப்படின்னா வேணால் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும். நல்லா உப்பு உரப்பு புளிப்பாக சூப்பராக இருக்கும். வாய் என்ன தெரிச்சமாக இருக்கும்போது இந்த மாதிரி சாதம் சாப்பிட்டோம்னா டைஜஷன் நல்லா ஆகும். இது கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வரலாம்.
நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு கிளறலாம். சுரு சுருளை கிளறி நாள் நாள் பட, அதாவது நாள் கணக்கில் வச்சுக்கிறதா இருந்தால் அந்த மாதிரி நல்லா கிளறலாம். இல்லைன்னா லேசாக தாளித்து கிளறிட்டு அப்படியே சாதத்தில் கலந்துடலாம். அரைச்சாச்சு. பேக்ரவுண்ட் ரொம்ப சவுண்டு வருது, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்கோங்க, நம்ம யாரையும் சொல்ல முடியாது. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை நம்ம சுருளை கிளற போகிறோம், அதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய். இதுவே கடுகு, உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் கலந்துருக்கு. பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏற்கனவே அதில் பெருங்காயம் போட்டாச்சு, அதனால இதில் கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். நம்ம அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி போன இடம் தெரில பாரு, அப்படியே கண்டினியூஸாக தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் நான், எதுவுமே கட் பண்ணலை. அப்படியே தண்ணி விட்டதோட சுருளை வதக்கிட்டு இருக்கேன். அடுப்பு ஆனால் பெருசாக வச்சுருக்கனால இது சின்ன அடுப்பு தான். கொஞ்சமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, ஒரு நேரத்துக்கு தான் நான் பண்ணுறேன் நான். இது ஒரு ரெண்டு பேருக்கு சாதம் கிளறிடலாம், இது போதும். சாதம் கிளறும் போது உப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப வதக்கக்கூடாது, அப்புறம் சத்து பூரா போயிடும். இதோடே போதும். இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் மாத கணக்காக, அதாவது ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கிறீங்க, பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு நிறைய குவான்டிட்டி பண்ணும்போது ஒரு நூறு நூற்றம்பது எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு சுருளை கிளறி நல்லா வச்சுட்டு எல்லாம் எண்ணெய் கசிகிற வரைக்கும் வதக்கி வச்சுக்கலாம். அப்போ வந்து கெடாது. வேணுங்கிறப்ப இப்போ ஊருக்கு நம்ம எங்கேயாவது ஊருக்கு போயிட்டோம், மாத்தில் மாத்துக்காருக்கோ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாட்டில் செஞ்சு வச்சிட்டோம்னா அவள் சாதம் மட்டும் வடிச்சிட்டா சாதத்தில் போட்டு கிளறிப்பா. அந்த சமயத்தில் இந்த மாதிரி சுருளை கிளறிக்கலாம். இப்போ இது வந்து தேவையில்லை, ரொம்ப அப்படி வதக்க வேணாம், சத்து பூரா போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த மாதிரி ரெடிமேட் அப்பப்போ பண்ணி சாப்பிட்றதே நல்லது. மேக்ஸிமம் தீராத பட்சத்தில் தான் நம்ம என்றைக்காவது ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இந்த சாதத்தில் கலந்துடலாம். இது வந்து பச்சரிசி சாதம். நீங்கள் வந்து புழுங்கரிசியில் கூட பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். கலந்துட்டு காட்டுறேன்.
சூப்பராக இதுக்கு வந்து அப்பளம், வடம் எது வேணாலும் தொட்டுக்கலாம். வெறுமையாக அருமையாக இருக்குது. உப்பு கொஞ்சம் பத்தலை, துளியூண்டு துணூண்டு உப்பு சேர்த்துட்டேன்னா நீங்களும் உப்பு பார்த்துட்டு நாள் கிழமை தவிர மித்த நேரத்தில் உப்பு பார்த்து தப்பு இல்லை, எச்சா பண்ணாமல் வசதி போட்டுட்டு உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். வாங்க இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த எம்மியான டிஃபன் பாக்ஸ் ரெசிபி அதை கலந்த சாதம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry-யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry-யை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? நல்லா புளிப்பாக போகிறப்பா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.